எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து மக்கள் திலகம் அப்படின்ற பட்டத்தை வந்து ஏற்புடைய பட்டம். ஆனால் புரட்சி தலைவர் அப்படின்றது வெகுவாக ரசிக்கப்பட்ட பட்டம். ஆனால் ஏற்புடையதா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது.
ஜாஃபர் சாதிக்கின் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் என்சிபி அதிகாரிகளின் விசாரணை வலயத்தின் உள்ளே இயக்குனர் அமீர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சூட்டப்பட்ட புரட்சி தலைவர் என்கிற பட்டம் குறித்து எழுப்பிய கேள்விக்கு அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு காசிநாத பாரதி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஜி, இப்போ நம்ம இயக்குனர் அமீர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிகர் திலகம் என்ற பட்டம் சரி, ஆனா அவருக்கு ஏன் புரட்சி தலைவர், அவர் என்ன புரட்சி பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். ம். ம்.
உங்க கருத்து என்ன ஜி?
ம். மனித புனிதர் எம்ஜிஆரை பற்றி பேசுவதற்கு தமிழகத்தில் இல்ல, உலகத்திலேயே யாருக்கும் அருகதை கிடையாது. என்ன, இன்றைக்கும் இறந்து முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்றைக்கும் தன்னிச்சையாக அவருடைய நினைவிடத்தில ஒரு லட்சம் பேருக்கும் மேலான நபர்கள் கூடுகின்ற ஒரே மக்கள் த மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். என்ன, அடுத்து தமிழகத்தில் இருந்த இடஒதுக்கீடை இருபது சதவீதத்தில் இருந்ததை முப்பத்தி நான்கு சதவீதமாகவும், முப்பத்தி நான்கு சதவீதமாக இருந்ததை அறுபத்தெட்டு சதவீதமாகவும் அறுபத்தி ஒன்பது சதவீதமாகவும் மாற்றி காட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்றைக்கு இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் இல்லாத இடஒதுக்கீடு தமிழகத்திலே கிடைத்ததற்கு காரணமாகவும் காரண கர்த்தாவாகவும் அமைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுபோல சத்துணவு திட்டத்தை கண் த- தந்த மகத்தான மாமனிதன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எத்தனையோ புரட்சிகளை செய்ததால் தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்கள் இன்றைக்கு வேலை வாய்ப்பிலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வேலைவாய்ப்பிற்கு வந்ததற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் காரணம். இதை பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லாத அமீர், இவரை போல போதைப்பொருள் கடத்த சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மன்னனோடு தொடர்பில் இருப்பவர்கள் கிடையாது. என்ன, அவர் அதாவது ஒருத்தர் வந்து முன்ன பின்ன தெரியாம ஒரு வந்து போட்டோ எடுத்துட்டு போறதுங்கிறது வேற. அவரோடு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக தொடர்பில் இருந்தவர் ஒருவர் தவறான நபர் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு இயக்குனர் இருக்கிறார் என்றால் இதை நம்ப முடிகிறதா? சாதாரண அடிப்படை அறிவு உள்ளவர் கூட நம்ப மாட்டார்கள். என்ன, தன்னுடைய வியாபாரத்தை விருத்தி செய்வதற்காக தமிழகத்தினுடைய இளைஞர்களின் உயிரோடு உயிரை பணயம் வைக்கின்ற கடத்தல்காரனோடு தொடர்பில் இருந்தவர்கள் எல்லாம் பேசுவதற்கு, அதுவும் குறிப்பாக அமீர் அவர்களுக்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாதுங்கிற கருத்தை ஆணித்தரமாக பதிய வைக்க விரும்புகிறேன்.